அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் தஹஜ்ஜத்தில் நாம் கேட்பதை அல்லாஹ் தாலா உடனுக்குடன் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய 3 திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் வெறும் 3 முறை நீங்கள் சொல்லி உங்களுடைய ஹாஜத்துக்களை கேட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. இந்த மூன்றையும் சேர்த்து கேட்குறீங்க அப்படின்னா சுபஹானல்லாஹ், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நியாமத்துக்களும் அத்தனை அருட்கொடைகளும் உங்களுக்கு நசீபாக கிடைச்சிரும். அந்த அளவு பவர்ஃபுல்லான திக்ருகளை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தஹஜ்ஜத் அப்படிங்கிறது மிக முக்கியமான நேரம். அல்லாஹ் தாலா வாக்குறுதி கொடுக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்தில் என்கிட்ட கேட்குறவங்க இருக்கிறீங்களா, நான் தரேன். என்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்குறீங்களா, நான் தரேன். இந்த நேரத்தில் ரிசுக்கு கேட்குறீங்களா, நான் தரேன். ஆரோக்கியத்தை கேட்குறீங்களா, நான் தரேன். உங்களுக்கு எது வேணுமோ நான் தரேன் அப்படின்னு அல்லாஹ் தாலா நமக்கு அறிவிப்பு கொடுக்கக்கூடிய நேரம் தான் தஹஜ்ஜத்துடைய நேரம். இப்போ உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒரு பெரிய ஷாப் இருக்குது. கரெக்டாக இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டா நம்ம எல்லோருமே எப்படி ஓடுவோம்? அந்த நேரத்துக்கு முன்னாடியே போய் நின்றுவோம் இல்லையா? ஏன்னா எதாக இருந்தாலும் நமக்கு ஃப்ரீயாக கிடைக்குது. சில நாட்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பொருளுக்கே நம்ம இவ்வளவு ஆர்வப்படுறோம் அப்படின்னா, நமக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு விஷயத்தை கொடு, எனக்கு ஆரோக்கியத்தை கொடு, விலை மதிப்பில்லாத நிம்மதியை கொடு, விலை மதிப்பில்லாத சந்தோஷத்தை கொடு அப்படின்னு நம்ம எதை கேட்டாலும் அல்லாஹ் தாலா நமக்கு அதை உடனே தர்றேன்னு சொல்கிறான். அப்படிப்பட்ட நேரம்தான் தஹஜ்ஜத்துடைய நேரம். தஹஜ்ஜத்தை பற்றி நம்ம எவ்வளவுதான் கேட்டாலும் சரி, அதற்கு எவ்வளவு சிறப்புகள் இருந்தாலும் சரி, ஆனால் நம்மள பலரும் இதை கையில் எடுக்கிறது கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ்னு நீங்கள் நீயத்தை வச்சுக்கிட்டு தஹஜ்ஜத்தை மட்டும் நீங்கள் தொடங்குங்க. அல்லாஹ் தாலா உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவான். அதனால தான் சொல்கிறாங்க, 40 நாள் தஹஜ்ஜத்து தொழுத மனிதர் மாற்றம் வராமல் இருக்க மாட்டாங்க அப்படின்னு. நீங்கள் எதை நாடி நீங்கள் தஹஜ்ஜத் தொழுகிறீங்களோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது பெரிய ஒரு நோய் இருக்குன்னு சொல்லிட்டாங்க, தஹஜ்ஜத்தை கையில் எடுங்க, 40 நாளைக்குள்ளே அந்த நோய் காணாமல் போயிடும். அல்லது அதற்கான தீர்வை அல்லாஹ் தாலா உங்களுக்கு தருவான். இந்த மாதிரி தான் நீங்கள் கடன் அதிகமாக இருக்குது அப்படின்னு தஹஜ்ஜத்தை கையில் எடுங்க, 40 நாளைக்குள்ளே அது லேஸ் ஆயிரும். இன்னும் திருமண பிரச்சனையாக இருக்குது, ஒரு வேலை கிடைக்காம இருக்குது, வியாபாரம் சரியில்லாமல் இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, சண்டை சச்சரவாக இருக்குது அப்படின்னாலும் தஹஜ்ஜத்தை 40 நாட்கள் நீங்கள் கையில் எடுங்க. 40 நாள் தொடர்ந்து நிறைவேற்றக்கூடியவங்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடும். அவங்களுடைய வாழ்வாதாரம் உயர்த்தப்படும். நோய்கள், நொடிகள், பிரச்சனைகள், ஷைத்தானுடைய தீங்கு எதுவுமே இருக்காது. அல்லாஹ்வினுடைய பாதுகாவல்ல நீங்கள் இருப்பீங்க, அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தில் நீங்கள் வாழுவீங்க. அப்போ உங்களுக்கு எந்த குறையுமே இருக்காது. ஏன்னா நீங்கள் அல்லாஹ்வோட நெருக்கமாக இருக்கீங்க இல்லையா?
அல்லாஹ்வோட பேசுறீங்க இல்லையா அந்த நேரத்தில், அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் தாலா கீழ்வானத்துக்கு இறங்கி வந்து உம்மத்துக்களோட பேசுகிறான். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் துவாவை அதிகப்படுத்துங்க, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் கேளுங்க, அல்லாஹ்வோட பேசுங்க. மனிதர்கள்கிட்ட பேசி நமக்கு எதுவுமே ஆக போகிறது கிடையாது. ரப்பு கிட்ட பேசுங்க. ரப்பு கிட்ட பேசுறதுக்கு சரியான நேரம் தஹஜ்ஜத்துடைய நேரம் தான். அந்த நேரத்தில் நீங்கள் தஹஜ்ஜத் தொழுகையை 8லேருந்து 2 ரக்காத்து வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவு தொழ முடியுமோ நீங்கள் தொழுதுக்கலாம். நீங்கள் சுன்னத் அப்படின்னு நியத்து வச்சு தொழுதாலும் சரி, நஃபில் அப்படின்னு நியத்து வச்சு தொழுதாலும் சரி, உங்களுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும். அதனால் 2 2 ரக்காத்தா 8 ரக்காத்து வரைக்கும் நீங்கள் தொழுதுக்கலாம். நீங்கள் முடியலைன்னா ரெண்டே ரெண்டு ரக்காத்து மட்டும் தொழுதுக்கோங்க. இல்லை நீங்கள் பீரியட்ஸில் இருக்கீங்க, தொழ முடியாத சூழ்நிலையில் இருக்கீங்கன்னாலும் நீங்கள் அல்லாஹ்வோட அந்த நேரத்தில் பேசலாம். தொடர்படியாக நீங்கள் பேசலாம். அல்லாஹ்கிட்ட உங்களுக்கு தேவையானதை தாராளமாக கேட்கலாம். ஏன்னா நிறைய பேர் கேட்குறது என்ன அப்படின்னா, தொழுக முடியல அப்படின்னா அல்லாஹ்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் இல்லை, அல்லாஹ்கிட்ட பேசுறதுக்கு நமக்கு எந்த விதமான விதிமுறைகளுமே கிடையாது. அதனால் நீங்கள் தூய்மையான நிலையில் இருந்தாலும் சரி, தூய்மை இல்லாத நிலையில் இருந்தாலும் தாராளமாக அல்லாஹ்கிட்ட பேசலாம். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் இது போல் சின்ன சின்ன திக்ருகளையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு, அதுவும் கேட்குறத அல்லாஹ் தர்றேன்னு சொல்லக்கூடிய, இன்னும் இதை கொண்டு கேட்டால் அந்த தன்மையினுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய திக்ருகளை நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் அதனுடைய பலன்களையும் சிறப்புகளையும் நாம் உடனுக்குடன் நாம் அடைந்து கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் நான் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக உங்களுக்கு ஒரு 3 விதமான திக்ருகளை நான் சொல்லித்தர்றேன். இந்த 3ல் ஏதாவது ஒன்றை நம்ம ஓதுனாலே போதும், நம்முடைய ஹாஜத்துக்கள் நிறைவேறும். மூணையும் சேர்த்து ஓதுறீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இப்போ அந்த 3 திக்ருகள் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் திக்ரு தஹஜ்ஜத்தில் ஓதக்கூடிய மிக எளிமையான திக்ரு, ஆனால் பவர்ஃபுல்லான திக்ரு. இதுதான் அல்லாஹ் கிட்ட நம்ம பேசுறதுக்கு மிக அற்புதமான வார்த்தை, அல்லாஹுவை புகழ்றதுக்கு சரியான வார்த்தை. யா அர்ஹமர் ராஹிமீன், அல்லாஹுவை அழைப்பதற்கு சரியான வார்த்தை. கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே, இந்த பெயர் தான் அல்லாஹுக்கு ரொம்ப பிடிச்ச வார்த்தை. இந்த வார்த்தையை தஹஜ்ஜத்தில் சொல்றது ரொம்ப பொருத்தமாக இருக்கும். இதை சொல்லி கேட்டால், விதியில் இல்லாததை கேட்டால் கூட அல்லாஹ் தர்றேன்னு சொல்கிறான். அப்போ தஹஜ்ஜத்தில் கேளுங்க இந்த வார்த்தையை கொண்டு. அதுவும் இந்த திக்கரை 3 முறை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்காக ஒரு வானவரை அல்லாஹ் தாலா நியமிச்சு நம்முடைய துவாவை அங்கீகரிக்கிறான், வெறும் 3 முறை. எனவே இன்ஷா அல்லாஹ் யா அர்ஹமர் ராஹிமீன்னு நீங்கள் 3 முறை ஒதிக்கோங்க. இரண்டாவது திக்ரு யா கனியு யா முகுனி, அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமங்கள் தான். யா கனியு யா முகுனி அப்படின்னா செல்வ சீமான் ஆக்கக்கூடியவனே, தேவைகள் அற்றவனே. இந்த 2 அல்லாஹ்வினுடைய பெயரை நம்ம சொன்னோம் அப்படின்னா நமக்கு எந்த விதமான தேவைகளும் இருக்காது, இன்னும் பண கஷ்டமும் நமக்கு இருக்காது. இந்த 2 தான் நம்ம எல்லோருக்குமே தேவையாக இருக்குது. ஒன்று நம்ம நினைக்கிறது நடக்கணும், ரெண்டாவது நமக்கு வசதி வாய்ப்புகள் இருக்கணும். இந்த ரெண்டையுமே உங்களுக்கு பெற்றுத்தரும் இந்த அற்புதமான வார்த்தையையும் நீங்கள் வெறும் 3 முறை நீங்கள் சொல்லுங்கள்.
அடுத்தது மூணாவது திக்ரு யா வஹாபு யா ரஸ்ஸாக்கு. அல்லாஹ்வினுடைய சிறந்த 2 திருநாமங்கள். யா வஹாப் அப்படின்னா பெரும் கொடையாளன். இந்த வார்த்தையை சொல்லி அழைக்கும் போதும் அல்லாஹ் தஆலா நமக்கு அனைத்தையுமே கொடுக்குறான். அடுத்தது யா ரஸ்ஸாக் அப்படின்னு சொல்லும் போதும் நமக்கு ரிசுக்கை வாரி வழங்குறான். நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்துமே இந்த 3 விதமான திக்ருகளில் நமக்கு நிறைவாக கிடைச்சிரும். எனவே நிறைவாக கிடைக்கக்கூடிய நேரத்தில் இந்த மூணையுமே நீங்கள் ஓதி அல்லாஹ்விடத்தில் நீங்கள் உங்களுக்கு தேவையானதை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா கட்டாயம் மறுக்காமல் உங்களுக்கு பதில் தருவான். மேலும் தொடர்படியாக தஹஜ்ஜத்தை கடைப்பிடிங்க. 40 நாட்கள் நீங்கள் கடைப்பிடிச்சிங்க அப்படின்னாலே அல்ஹம்துலில்லாஹ்னு உங்களுடைய தேவைகள் ஒவ்வொன்றாக பூர்த்தியாக தொடங்கும். அது மட்டுமல்ல, நீங்கள் 40 நாள் தொழுதுட்டீங்க அப்படின்னா நீங்கள் யாருக்காக எதை கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு தருவான், அவங்களுக்கும் தருவான். நீங்கள் துவாவை கேட்குறீங்க அப்படின்னா மற்றவங்களுக்காக அந்த துவா அப்படியே கபூல் ஆகும். அப்படிப்பட்ட சக்தியையும் வலிமையும் அல்லாஹ் தஆலா தஹஜ்ஜத்திற்கு வச்சிருக்கிறான். அதனால் தஹஜ்ஜத்தை கடைப்பிடிங்க. அந்த நேரத்தில் எல்லா மக்களையும் உங்களுடைய துவாவில் சேர்த்துக்கோங்க. அந்த துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. மேலும் இந்த ஒரு பதிவு உங்கள் எல்லோருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. மேலும் நம்ம தயாரிப்பான கோல்டன் க்ளோ சீக்ரெட் குளியல் பொடிக்கு நிறைய பேர் ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க. நாங்கள் நினைத்து பார்க்காத அளவிற்கு நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்ருக்கீங்க. அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேருக்கு போய் சேர்ந்துட்டும் இருக்குது. மேலும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் உங்களுடைய ஆர்டரை தெரியப்படுத்துங்க. அது மட்டுமல்ல, கேட்பது கிடைக்கும் வஜீஃபாக்கள் கிதாப் தயாராகிருச்சு. இந்த புத்தகம் போன முறை எங்களால் வாங்க முடியலை அப்படின்னு சொல்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் இந்த முறை நீங்கள் இந்த கிதாபை வாங்கிக்கோங்க. இந்த கிதாப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் மூலம் உங்களுடைய ஆர்டரை தெரியப்படுத்துங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.